Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரு கிரக இணைவுகள் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு நிறைய வீடியோ இது வரைக்கும் இருபத்தைந்து வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். பதிவை பார்க்காதவங்க பழைய பதிவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களும் ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கலான்றதை தெரிஞ்சுப்பீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவும் வித்தியாசமான பதிவு. ராகுவும் கேதுவும், அதாவது ராகு ரெண்டாவது வீட்லேயும், அதாவது லக்னத்துலேருந்து ரெண்டாவது வீட்லேயும், கேது எட்டாவது வீட்லேயும் இருந்தால் பொதுவாக பொது பலன்களை வந்து அவங்களுக்கு திருமணம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகும், ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கும், வாழ்க்கையே வந்து அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் செட் ஆகும், second half of the life தான் நல்லாயிருக்கும், தொழில் அமையாது, வேலை அமையாது. ராகு கேதுன்றது ரெண்டு எட்டில் இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் வரும், குடும்பம் அமையாது. இதெல்லாம் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்றது ஒரு பொதுவான அறிவு, நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஜோதிட புக்லேயும் எழுதியிருக்கு. நம்ம ஜோதிட சேனலில் நிறைய சேனல்லையும் அதை ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான் உண்மையான ப்ரெடிக்ஷனாக சொல்கிறாங்க. அதை நீங்கள் நாலேஜுக்காக வச்சுக்கலாம். ஆனால் உண்மையான ப்ரெடிக்ஷன்றது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இதை வச்சு லக்னம், லக்னாதிபதி எங்கே இருக்குது, அந்த லக்னாதிபதியோட சிறப்பு என்ன, அதோட தசா புத்தி எப்போ வருது, அதாவது உங்களுக்கு எந்த வயசில் எந்த தசா புத்தி வருது, அந்த தசா புத்தியோட ஆதிபத்தியம் காரகத்துவத்தை வச்சு தான் உங்களுக்கு ஈவெண்ட்ஸு நடக்கும். அதை வச்சு தான் நீங்கள் ப்ரெடிக்ஷன் சொல்லணும். நம்ம ஜோதிட சேனலில் பார்க்குறவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கணுன்றது இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆயிரம் சே பதிவு கிட்ட இருக்குது. அது மூலமாக நீங்கள் ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பதிவை பார்த்துட்டு இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பழைய வீடியோ பார்த்துட்டு பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒருவேளை உங்களுக்கு திருமணம் லேட் ஆகுது, ராகு தசை பிரச்சனை, கேது தசை பிரச்சனை, செவ்வாய் தசை பிரச்சனை கொடுக்குது, புதன் தசை பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு உங்களுக்கு உங்கள் ஜாதகத்திலே ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியலன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு எடுக்க முடியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டு இந்த தசால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு இல்லை இந்த தசாவோட பலன்கள் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சரியான பலன்கள் எப்படி வரும்ன்றதை அதில் ப்ரிடிக்ஷன் போடுறோம். அது மட்டும் கிடையாது, ப்ரிடிக்ஷன் போடுறது வந்து சேவைக்காக போடல. நம்ம சேனலை ஆயிரக்கணக்கானவங்க பார்க்குறாங்க. ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கணுன்றது உங்களோட ஜாதகம் மூலமாக அதில் விளக்கமாக சொல்லித்தரப்படும். அந்த பதிவை பார்க்குறவங்க மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கில் பேர் பார்க்குறவங்க அந்த கமெண்ட்ஸை படிக்கும் போதும் ப்ரிடிக்ஷன் இந்த ஜாதகருக்கு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த தசால இந்த பலன்கள் வருது அப்படின்றது எடுக்கணுன்றதுக்கு தான் அவ்வளோ விளக்கம் போடுறது. சரிங்களா? இது ஒரு சேவையாக இருந்தாலும் உங்களுக்கு இது மற்றவர்களுக்கும் பயன் தந்து அவங்களும் ஜோதிடராக ஆகவும் ஆகணும் அப்படின்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டுவீங்க, பாசிட்டிவ் பலன்களை சொல்லுவீங்க. பாசிட்டிவ் பலன்களை சொன்னீங்கன்னா அவங்க முன்னாடி ப்ரீ பிளான்டாக இருந்து அவங்க முன்னேறுவாங்க. ஒருவேளை சாதகமற்ற பலனாக இருந்தாலும் ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு சாதகத்திலும் சில சாதகம் இல்லாத இடத்துலையும் சில பாசிட்டிவ் விஷயம் இருக்கும். அதை நோக்கி போவாங்க, அதை நோக்கி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, டெவலப் ஆவாங்க. இதன் மூலம்னா என்னென்னா, நிறையா சமுதாயம் நிறையா பேருக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்தீங்கன்னா இதுதான் AMARNAATH ASTROவோட நோக்கம். உங்களுடைய ப்ரிடிக்ஷன் மூலமாக ஒருத்தவங்க மேலே போகிறாங்கன்னா, சரியான ப்ரிடிக்ஷன் மூலமாக அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா அவங்க தான் உங்களுடைய வெற்றிக்கு இல்லை, அவங்களுடைய வெற்றிக்கும் நம்ம சேனலோடைய வெற்றிக்கும் காரணமாக அமைவாங்க. அதனால் நீங்கள் ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கணுன்றதை கற்றுக்கிட்டு நீங்கள் சிறப்பாக ஆகணும் அப்படின்றது AMARNAATH ASTROட நோக்கம். ஒருவேளை உங்களுக்கு உயர்நிலை ஜோதிடம் படிக்கணும், ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கணும்னு எனக்கு ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த விதத்தில் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு ஜோதிடம் அடுத்த லெவலுக்கு போகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் தனித்தனியாக கிளாஸ் எடுக்கிறது தான் AMARNAATH ASTROட நோக்கம். நோக்கமல்ல, அப்படி தான் டீச்சிங்கே பண்ணுறோம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு தமிழ் தெரியும், ஒருத்தங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஒருத்தங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். லாங்குவேஜ் மட்டும் கிடையாது. ஒருத்தங்க வந்து பேசிக்கில் இருப்பாங்க, ஒருத்தங்களுக்கு வந்து ஆதிபத்தியம்னா என்னென்னு கேட்பாங்க, ஒருத்தங்க காரகத்துவம்னா என்னென்னு கேட்பாங்க, ஒருத்தங்க சனின்னா என்னங்க நல்ல பிளானட்டு தானே அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க வந்து குரு கெட்ட பிளானட்டான்னு கேட்பாங்க. இதெல்லாம் இவ்வளோ குழப்பம் இருக்கும். இயற்கை சுபர், இயற்கை பாவர் வித்தியாசம் தெரியாது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஜோதிடம் தெரியுன்றது உங்களோட கட்டத்திலே தெரியும். அதை வச்சுட்டு அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு உங்களை டெவலப் பண்ணுறது தான் ஜோதிட வகுப்போட முக்கியமான நோக்கம். ப்ராக்டிக்கல் லைவ் ஜாதகத்தை கொடுக்குறது. சரிங்களா? இது உங்களுக்கு தேவைன்னா பண்ணுங்கள், கம்பல்சரி கிடையாது. ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்குற பதிவு நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா பதிவுக்கு போக முடியாது. ராகுவும் கேதுவும் லக்னத்துக்கு ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருந்தால் மேரேஜ் லைஃபே வராது, திருமணமே நடக்காது, முப்பத்தஞ்சு வயசு ஆகும், நாற்பது வயசுக்கு அப்புறமா தான் லைஃபே கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் உங்களோட நாலேஜுக்காக வச்சுக்கோங்க. உண்மையான ப்ரிடிக்ஷன் அந்த ஜாதகத்திலேயே அவங்க லக்னம் லக்னாதிபதியோட நிலையை வச்சு அவங்களோட தசாபுத்தியை வச்சு அவங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். இப்போ உண்மையான ஜாதகம் உதாரண ஜாதகமாக பார்க்கலாம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கார். சரிங்களா? இப்போதைக்கு அவரோட வயசு இருபத்தி எட்டு ஆகுது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இல்லைங்களா? இவர் பார்த்தீங்கன்னா பிறந்த நேரம் வந்து மிட் நைட்டு பன்னெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு கும்பகோணத்தில் பிறந்திருக்கார். இவரோட லக்னம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்தோட அதிபதி உங்களுக்கு தெரியும் சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு அஞ்சு, துலாம் லக்னத்துக்கு ஐந்தாவது வீடு கும்ப ராசியில் இருக்குது, இருபத்தொம்பது டிகிரியில். அதாவது உச்ச நிலைக்கு போகிறாரு. முப்பதுன்னா அங்கே ஜீரோ டிகிரியில் உச்சமாயிருவார். எங்கே? மீன ராசியில் உச்சத்தை நோக்கி போகிறாரு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். லக்னாதிபதி சூப்பராக இருக்கான்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் அவர் கூட சேர்ந்து வளர்பிறை சந்திரனும் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கார். ரெண்டு டிகிரி கேப்பில் வளர்பிறை சந்திரன் லக்னாதிபதி கூட சேர்ந்துருக்கார், ஐந்தில் இருக்கார். அதாவது திரிகோண வீட்டில். இது ஒரு சிறப்பு. அதான் திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதி பத்தாவது அதிபதியும் சேர்ந்து ஐந்தில் இருப்பது சிறப்பு அப்படின்றது உங்கள் ஜோதிடர்களுக்கும் தெரியும், நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். இது லக்னாதிபதி சிறப்பாக இருக்காருன்னு சொல்கிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பதிவை தான் ராகு வந்து ரெண்டில் இருக்குது, அதாவது விருச்சிகத்தில், கேது வந்து எட்டில் இருக்குது, அதாவது ரிஷபத்தில். மற்ற பிளானட் பார்த்தீங்கன்னா சனி வந்து மகரத்தில் சொந்த வீட்டில் இருக்குது, இருபத்தஞ்சி டிகிரியில், பதிமூணு டிகிரியில் சூரியன் கூட அஸ்தங்கதமாயிருக்கு, பன்னிரெண்டு டிகிரி கேப்பில். கொஞ்சம் தான் அஸ்தங்கதமானாலும் அஸ்தங்கதம் தான். அது தவிர புதனும் அஸ்தங்கதம் பதினஞ்சு டிகிரியில் இருக்குது, சூரியன் பதிமூணு டிகிரியில் இருக்குது. சரிங்களா? இதை தவிர ஒரே ஒரு பிளானட்டு செவ்வாய். அவர் பார்த்தீங்கன்னா லக்னத்து ஏழாவது அதிபதி, ரெண்டாவது அதிபதி. அவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் மிதுனத்தில் வக்ரமாக இருக்கிறாரு செவ்வாய். ஸோ இவருக்கு நம்ம ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு இருக்குது இல்லைங்களா, செட் ஆகாது, திருமணம் நடக்காது, லேட் ஆகும், நாற்பது வயசுக்கு மேலே தான் லைஃப் ஸ்டார்ட் ஆகும், தொழில் அமையாது, வேலை அமையாது, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் அவருக்கு நடக்கவே இல்லை. அப்போ ஜோதிடம் தப்பான்னு கேட்டிங்கன்னா ஜோதிடம் தப்பில்லை, ஜோதிடத்தை அனலைஸ் பண்ணுறாங்களே அவங்களோட தப்பு. அனலைஸ் பண்ணுறதுனா ஜோதிட அறிவு எல்லாருக்குமே இருக்குது, அதை வந்து அப்ளை பண்ணுறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அது ரொம்ப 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 கம்மி. அப்ளை பண்ணுறதுல அந்த ஜாதகத்தோடு அப்ளை பண்ணணும். நமக்கு இரண்டில் ராகு இருந்தால் கெட்ட பலன், ஒன்பதில் செவ்வாய் வக்கரமாக இருந்தால் துலாம் லக்னத்துக்கு தந்தையினால் பிரச்சனை, அவங்களுக்கு ஏழாவது அதிபதி ஒன்பது இருக்குன்னா திருமணம் லேட் ஆகும், திருமணம் தடைப்படும், இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. இதெல்லாம் இங்கே இல்லை. ஏன் திருப்பி சொல்கிறேன்னா இதான் உண்மை. இப்போ நடக்கிறது இல்லை. இவருக்கு திருமணம் எப்போ நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். திருமணம் நடந்தது பார்த்திங்கன்னா சனி தசையில் நடந்தது. சனி தசையில் வந்து இவருக்கு குரு புக்தியில் நடந்தது திருமணம். அவருக்கு திருமணம் நடக்கும்போது வயது பார்த்திங்கன்னா இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்திருக்கு. அப்போது ஏழு ப்ளஸ் பதினாறு இருபத்தி மூணு வயசில் நடந்தது. சரிங்களா? இருபத்தி மூணு வயசில் அவருக்கு திருமணம் நடந்தது. முப்பத்தஞ்சு வயசில் நாற்பது வயசுலலாம் நடக்கலை. இது ஒன்று. இவர் உண்மையிலேயே இது நடந்தது இருபத்தி மூணு வயசில். அப்போ சனி தசை குரு புக்தி, குரு புக்தி ஏன் திருமணத்தை கொடுக்குது அப்படின்னு ஒரு குழப்பத்தை நீங்கள் கேட்கலாம். குரு வந்து இருக்குது பன்னிரெண்டில், சரிங்களா? குரு பன்னிரெண்டில் புதனோட வீட்டில் இருக்குது. புதன் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதி, அவர் பாக்கியத்தை கொடுக்கணும், அது ஒன்று. குரு வந்து புதனையும் பார்க்குறார், புதனை மட்டும் பார்க்கல சனியையும் பார்க்குறார். சனியை மட்டும் பார்க்கல, நம்ம சூரியனையும் பார்க்குறார். ஸோ சனியை பார்க்குற குருனால சனி தசையில் திருமணம் நடந்தது. சனி தசை குரு புக்தியில் திருமணத்தை கொடுத்தாரு. இந்த ஜாதகர் வந்து அதற்கு மேலே சிறப்பாக தான் இருந்தால். இருபத்தி மூணு வயசுக்கு மேலேயே பிக்கப் ஆகிட்டார். அதுக்கு முன்னாடி ஒஸ்ட்டாக இருந்தாருன்னா இன்ஜினியரிங் படிச்சு சிறப்பாக தான் இருந்தார். நாலாவது வீட்டில் சனி இருக்கப்பா படிக்க மாட்டாரப்பா அப்படிலாம் இல்லை, நல்லா தான் படித்தார், இன்ஜினியரிங் படித்தார். சனி கூட சேர்ந்துருக்கிறது புதன், சொந்த வீடு. சனியும் புதனையும் பார்க்குறது குரு. அது மட்டும் இல்லை, உங்கள் லக்னாதிபதி அஞ்சில் இருக்குது, இருபத்தொம்போது டிகிரியில் வளர்பிறை சந்திரனோட. இதோட என்னங்க வேணும்? உண்மையான ஜாதகத்தில் இப்படி சொல்லுது. ஆனால் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்னு ஜோதிட புக்லேயும் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஜாதகத்தை எடுத்து போனீங்கன்னா ஒம்பதில் செவ்வாய் இருக்குதுயா, ரெண்டாவது அதிபதி ஏழாவது அதிபதி, திருமணம் நடக்காது, லேட் ஆகும், நாற்பது வயசுக்கு மேலே தான் வேலை கிடைக்கும், அப்போ தான் கீழே கல்யாணம் நடக்கும், செட் ஆகாது அப்படின்னு. இதில் என்ன பியூட்டினா, ஏன் நடந்ததுன்னா ராகுவும் வக்ரம் இல்லைங்களா, ஒன்பதில் இருக்க செவ்வாயும் வக்ரம். ஸோ வக்ரமும் வக்ரமும் தொடர்பு கொண்டு இவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்குது. அதுதான் விஷயம். ஒருவேளை செவ்வாய் வக்ரம் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த திருமணம் அவரோட இருபத்தி மூணு வயசில் நடந்திருக்கும். சரிங்களா? அதனால் பலன்களை கணிக்கும் பொழுது நீங்கள் அந்த ஜாதகத்திலேயே அதற்குரிய பதில் இருக்கும். அந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பாருங்கள், தசாநாதன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், புத்திநாதன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு வயசு என்னன்னு பார்த்துட்டு பலனை சொல்லுங்கள். நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். இந்த பலனை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வர கிளைண்ட்னாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்னாலும் சரி, உங்கள்கிட்ட தான் ஆலோசனை கேட்பாங்க. பின்னாடி என்ன நடக்குது, என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், என்ன வேலைக்கு போகலாம், இல்லை எந்த வெளிநாடுக்கு போகலாமா, திருமணம் எப்போ நடக்கும், இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க. இல்லை இந்த டிசீஸ் இதை வந்துடுச்சு, சரியாகுமா ஆகாதா, என்ன மாதிரி டிசீஸ் வரப்போகுது, இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. எப்போ சொல்லுவீங்க? தசாபுத்தி பலன் எடுக்க தெரிஞ்சு லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் சொல்லுவீங்க. அந்த ஜாதகத்துலேயே இருக்கும். பொது பலனாக நீங்கள் வந்து இப்போ மகர ராசியார் மூணாவது இடத்துல வந்து மகர ராசிக்கு கோச்சாரத்தில் சனி இருக்கார், சூப்பராக இருக்கிறாரு, முயற்சியினால் நீங்கள் வெற்றி கிடைக்கும், வெளிநாடுக்கு போவீங்க, சூப்பராக செட்டில் ஆகிடுவீங்க. ரிஷப ராசியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பதினொன்றில் சனி இருக்குது, பிஸ்னஸில் செம லாபம் வரும் உங்களுக்கு, கொள்ளை கொள்ளையாக கொட்டும், பணம் மழையாக பொழியும், எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களை தூக்கி நிறுத்திடும். பதினொன்றில் இருக்க சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் இருக்கிறதோட ரிஷப ராசி. ரிஷப ராசியில் இருக்கிறவங்க வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி பேர் இருப்பாங்க. பதினஞ்சு கோடி பேருமே வந்து கொலை கொள்ளையாக சம்பாதிப்பாங்களா, கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்களா, இல்லை கொள்ளை அடிக்கிறாங்களா? அப்படிலாம் இல்லை இல்லைங்களா? அதனால் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்றது அறிவுக்காக வச்சுக்கணும். அவங்களோட ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் அவங்களுக்கு நடக்கும். அப்போ கோச்சார பலன் ஏன்ப்பா சொல்கிறீங்க, தினப்பலன் நீயே சொல்கிறியாப்பா அப்படின்னா, அது வந்து அன்னைக்கு நடக்கிற விஷயம் உங்களுடைய தசாபுத்தியோட தொடர்பு வரும்பொழுது அந்த விஷயம் நடக்கும். தொடர்பு வரலன்னா அந்த விஷயம் நடக்காது. நான் தினப்பலன்லையும் அதுதான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த பலன் வந்து பத்து பர்சன்ட் நடக்கும், ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அதனால் பலன்கள் எடுக்கும்பொழுது அந்த ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO channel வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் ஒரு லைவ் ஜாதகத்தோடு நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.